மூட்டுவலி தைலத்திற்கு தேவையான பொருட்கள்: இலை பிரண்டை, பிரண்டை, எலும்பொட்டி இலை, உளுந்து, பூண்டு, புளி, முடக்கத்தான் கீரை. இது எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கனாக்கா இது கூட எருக்கலையும் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் பார்த்திங்கனாக்கா நல்லா அலசிட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிங்க. நல்லெண்ணெயில் தான் காய்ச்சணும் இது. இந்த மாதிரி சாறு நல்லா வரணுன்னு நல்லா உரலில் போட்டு குத்தி நல்லா இடித்து எடுத்துக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு சாறு நல்லா கிடைக்கும். அதே மாதிரி உள்ள எல்லா பொருளையுமே உளுந்தையும் அதிலே போட்டு தட்டி கட்டி அதுலேயும் சாறு எடுத்து அப்படியே ஒன்றும் பாதியுமே உடச்சி நல்ல எண்ணெய் நல்லெண்ணெயில் போட்டு மிதமான தீயில், ரொம்ப மிதமான தீயில் வச்சு காய்ச்சிங்க. ஏன்னா இதுலேருந்து ஒரு நுரை மாதிரி ஒன்று ஃபார்ம் ஆகும். கொஞ்சம் அசந்து நீங்கள் கொஞ்சம் நவுந்திங்கன்னா பொங்கி வெளியில் வந்து ஊற்றிக்கும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக காய்ச்சணுங்க. இது மாதிரி நீங்கள் வீட்டிலே காய்ச்சி இந்த மூட்டு வலிக்கு, கை கால் எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ இந்த மெத்தடில் காய்ச்சி நீங்கள் தடவுனீங்கன்னா இது ஒரு நல்ல அருமையான ஒரு வலி நிவாரணி தைலங்க. இதை நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலரில் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பச்சை நிறம் போய் ப்ரௌன் கலரில் வரணும். இந்த புளி எதுக்கு ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரண்டையில் அரிப்பு இருக்கும், அதுக்காக தான். நன்றி.